பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சேவல் சண்டைக்கு அனுமதி கோரி பொள்ளாச்சி சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு சண்டை சேவல் வளர்ப்பவர்கள் வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி சேவலை பறிமுதல் செய்ய முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இரு தரப்புகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
இங்க வந்து எங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து வடவரி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. வித்தியாசம் கேரளால கல் கட்டுறோம், தமிழ்நாட்டுல வந்து சிறை செய்யறீங்க. என்ன சார் இதெல்லாம் அநியாயம்? போலீஸ் காவல்துறை வச்சு வடவரி ஆட்சி நடத்திட்டு சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்திருக்கு. இருங்க சார், அடிக்கிறீங்களா? அடிங்க. என்னங்க சார், சுப்ரீம் கோர்ட்
மனு மட்டும் போய் கொடுங்கன்னு தான் சொல்றேன்.
நீங்க காவல்துறை வச்சு வடவரி ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. இல்ல, நான் இதுல ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க. நீங்க எனக்கு பாருங்க, பாருங்க, ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க. பாருங்க, காவல்துறை பாருங்க.
மனு போய் கொடுங்க. நான் மனு.
பின்னர் சேவல் இல்லாமல் சென்று மனு அளிக்க போலீசார் அறிவுறுத்தினர். இதையடுத்து விவசாயிகள் சப் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர்.
சேவை சண்டைங்கிறது வந்து ஒரு பாரம்பரியமான விளையாட்டு. முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து சேவை சண்டை கட்டி அவங்க மாமா மச்சான் சேர்ந்து ஒன்றா சமைச்சு சாப்பிட்ற காலமெல்லாம் இருக்குதுங்க. இப்போ வந்து தமிழக அரசு வந்து இந்த சேவல் சண்டையை வந்து தடை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மனித உயிர் பலி ஏற்படுத்துகிற ஜல்லிக்கட்டுக்கு தமிழக அரசு அனுமதி தந்திருக்குது. சேவல் சண்டைங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு, விவசாயிகளினுடைய ஒரு வாழ்வாதாரம். ஒரு சேவல் வந்து சேவல் சண்டை கட்டும் பொழுது அந்த சேவலினுடைய மதிப்பு 20,000 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1000 1200 ரூபாய்க்கு தான் போகுது. இந்த தமிழக அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து சேவல் சண்டைக்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு வந்து அதை புறக்கணிச்சிட்டு உயிர் பலி ஏற்படுத்துகிற, மனித உயிர் பலி ஏற்படுத்துகிற ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால நாங்கள் இங்கே வந்து எல்லா வகையிலுமே எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிச்சுட்டு இருக்குது. நாங்கள் வந்து சேவலோடு வந்து கலெக்டர்கிட்ட எங்களுடைய வேதனையும் குறை சொல்லி எங்களுக்கு சந்தோஷப்படுத்துங்க, பொங்கல் பண்டிகைகளை வந்து எங்களுக்கு சேவை சண்டைக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்க வந்தோம். முன்னாடியே காவல்துறையை வச்சு தடுத்துட்டாங்க எங்களை. அதனால நாங்கள் வந்து இப்போ மன உளைச்சலோடு வந்து கலெக்டர் மனு கொடுக்க போயிட்டுருக்குறோம். எங்களுக்கு சேவை சண்டை கட்டுறதுனால எங்களுடைய மன ஆறுதல் ஆகுது. வெளிநாடு சுற்றுலா போகிற அளவுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லாதனால எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை நாங்கள் வந்து அனுபவிக்கிறோம். அதையும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து புறக்கணிக்குது. இதுக்கு வந்து நல்ல முடிவு தெரியணும்ட்டு நான் வந்திருக்கிறோங்க.